10 நிமிஷத்தில் பாட்டி காலத்து லஞ்ச் ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக அருமையாக செஞ்சிடலாம். அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதையும் கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிச்சதையும் ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், 4-5 பல் போல் பூண்டு, காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே ஒரு நல்லா பெரிய சைஸ் தக்காளி, சின்னதாக இருந்தால் 2 தக்காளி ரஃபாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 இன்ச் அளவுக்கு பட்டை, 4-5 கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் போல் உப்பு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நான் 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சு வர டைமில் 3/4 டம்ளர் அளவுக்கு தட்டைப்பயிரை வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டேன். கூடவே வந்து 1.5 டம்ளர் அரிசி கழுவி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா உப்பு ருசி பார்த்துட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிவிட்டு 3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா அட்டகாசமான லஞ்ச் நம்மளுக்கு ரெடியாக இருக்கும். கூடவே கொஞ்சம் போல் நல்லா நெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், அருமையான சுவையில் அட்டகாசமாக இருக்கும். பாட்டி காலத்து சமையல் தான், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன் பாட் ரெசிபியாக நம்மளுக்கு ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.